ஏன்னா பாத்தியாண்ணா, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசாம போற. நான் பண்ணது தப்புதான், அதான் மன்னிப்பு கேட்டேன்ல. ஒரு வார்த்தை கூட பேசாம போறார்.
வா வாமா.
என்ன சார், தங்கச்சி பார்த்தீங்களா சார்? சார் குழந்தையோட வந்திருப்பாங்களே, குழந்தைய பார்த்தீங்களா சார்? குழந்தை உங்கள் வீட்டு ஜாடியா இல்லை அவங்க வீட்டு ஜாடியா சார்? எப்படி இருக்கு சார்? தங்கச்சியோட பேசுறீங்க சார், என்ன சார் பேசுனீங்க? ஆ, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வராங்க, நிறைய பேசணும்னு நினச்சி வந்திருப்பாங்க. என்ன சார் பேசுனாங்க சார்? ஏதாவது பிரச்சனையா சார்? சார் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, நீங்கள் பேசுனீங்களா இல்லையா
பேசல.
சார்? மொத மொத குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க சார், உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி எவ்வளோ ஆசையாக வந்திருப்பாங்க. ஏன் சார் பேசல சார்? உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்குள்ளேயும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் சார், உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு வாரிசு முத முத உங்களை பார்க்கலான்னு தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பிஞ்சுக்கும் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? ஏன் சார் பேசலை?
தயவு செஞ்சு எதுவும் கேட்காதீங்க.
அதுக்கு இல்லை சார், ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கு.
சார், கோதை மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அவ முன்னாடி என்னால பேச முடியல சார். பேசினா இதே மாதிரி உடஞ்சு போயிடுவேன்னு தெரியும். நான் உடஞ்சு போயிட்டேன்னு அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் எதுவுமே பேசாம வந்துட்டேன். ராமச்சந்திரன், என் குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு எதுவும் தெரியல. போன கண்ணனும் கோதையும் ஏதோ பேசினாங்க. குழந்தை முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ஏதோ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக மட்டும்தான் பேசுற மாதிரி தெரிஞ்சுது. என்ன பேசினாங்கன்னு எனக்கு நிஜமாவே ஞாபகத்துல இல்ல. என் உயிர், என் குழந்தை, அந்த குழந்தையோட முகத்தை முழுசா முழுசா கூட பார்க்க முடியல. அந்த குழந்தைய கம்பிக்கு பின்னாடி கம்பிக்கு பின்னாடி நின்று அந்த குழந்தைய பார்க்க கொடுமை சார். அவன் கண்ணை பார்க்கும்போது எங்க அம்மாவோட கண்ணை பார்க்குற மாதிரி இருந்துச்சு தெரியுமா? அந்த சின்ன கட்டத்துக்குள்ள கைய விட்டு அவனை தொட்டு பார்த்து எவ்வளவு சாஃப்டா இருந்தான் தெரியுமா? அந்த குழந்தைய எடுத்து அப்படியே வாரி அணைச்சுக்கணும்னு நினைச்சேன் சார். ஆனா அவன் முகத்தை கூட நான் முழுசா பார்க்க கொடுத்து வைக்கல சார். எனக்கு எதுக்கு சார் இப்படி ஒரு வாழ்க்கை? தொண்டை வரைக்கும் துக்கம் வலிக்குது, பேச முடியல. அவளுக்கு ஒரு வார்த்தை ஆறுதலா சொல்லலான்னு கூட தோணுச்சு சார். நான் பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பா அழுதுருப்பேன். இப்ப அவளுக்கு ஒருவேளை நம்பிக்கையாவது வந்திருக்கும், என் புருஷன் உடையல, நம்பிக்கையோட இருக்காரு, தைரியமா இருக்காருன்னு. அந்த நம்பிக்கையை கெடுக்க கூடாதுன்னு தான் நான் பேசாம வந்துட்டேன் சார்.
சாரி சார், எங்கே நடந்த தப்பெல்லாம் மனசில் வச்சுட்டு பேசாமல் வந்துட்டீங்களோன்னு நான் தப்பாக நினச்சிட்டேன் சார். முட்டாள் தானே, படிப்பு இல்லாத சார்.
மன்னிச்சிடுங்க சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. புண்படும்படி ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க சார்.
இதெல்லாம் யாருக்குமே வரக்கூடாதுங்க. பெத்த குழந்தை, பச்சை குழந்தை, அவனோட கையை கூட பிடிச்சி கொஞ்சம் முடியாத வாழ்க்கை யாருக்குமே வரக்கூடாது சார்.
ஏன் ரோடு கிராஸ் பண்ணுவோம் பார்த்து வர மாட்டேன்?
சாரி தம்பி, நான் கவனிக்கல.
என்ன கவனிக்கல? கண்ணு என்ன பின்னாடி வச்சிருக்க?
அதான் சாரின்னு சொல்லிட்டேன்ல சார்.
என்னையா பெரிய சாரி? உன்னை இடிச்சா எங்க மேல தான் கேஸ் போடுவாங்க. அப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு தண்டமா ஃபைன் கட்ட வேண்டியது வரும்.
ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க
என்ன தகராறு பண்றியா?
கிஷோர், என்னடா தகராறு பண்ணிட்டு இருக்க?
சார்? நீங்க புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க.
அப்பா
ஆ? நீங்க நீ கண்ணப்பன் தானே?
அண்ணா சுப்பிரமணியம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா. கண்ணப்பா, இது என் பையன் கிஷோர்.
ஆ
யாரோன்னு தெரியாம தப்பா பேசிட்டான், மனசுல எதையும் வச்சுக்காத. டேய் கிஷோர், இது கண்ணப்பன்டா, நம்ம ஊர்க்காரரா, எனக்கு தம்பி மாதிரி.
ஹலோ சார்.
பரவாயில்ல, நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல.
Sorry sir.
நம்ம ஊர் ரத்தம் இல்லையா, அதான் சூடாக இருக்கு. ஆமாண்ணா, நீங்கள் எப்படி இங்கே?
அதைத்தான் நான் உன்னை கேட்கணும்னு இருந்தேன். சரி, ரோட்ல நின்று பேச வேண்டாம், வண்டியில ஏறு, நிதானமா பேசலாம். வா வாடா.
ம்
Sir coffee.
Kannappa, உன்னை பார்த்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்ல?
இருபத்தொம்போது வருஷம் ஆச்சு.
நான் என்னுடைய ரைஸ் மில்லை உன்கிட்ட ஒப்படைக்கலான்னு இருந்தேன். நீயும் லோன் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போன. அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கவே இல்லை. நானும் பிஸ்னஸ் விஷயமா மூணு வருஷம் மலேசியாலேயே இருந்துட்டேன். போகும்போது என்னுடைய ரைஸ் மில்லை வேற ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதாயிடுச்சு. ஆமாம், அப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம்?
ஆமாண்ணே, அதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சது. உங்கள் ரைஸ் மில் வாங்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்பட்டது. அதனால் என் குடும்ப வைரக்கல்லை விற்கலான்னு முடிவு பண்ணேன்.
அந்த கல் கொஞ்ச நாள் சுந்தரனை கிட்ட இருந்தது.
யாரு? சென்னையில் சூர்யா ஸ்வீட்ஸ் வச்சிருக்காரு அந்த சுந்தரமா?
அவனே தான் அண்ணன். கொடுத்த வைரக்கல் எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கலான்னு கடைக்கு போனேன். அப்போ தான் அது டூப்ளிகேட்னு தெரிய வந்தது. இதை பற்றி சுந்தரத்துக்கிட்ட கேட்டப்போ அதுதான் நான் கொடுத்த கல்லுன்னு அடித்து சொல்லி ஏமாத்திட்டான். அதே பொய்ய அவன் ஊர் பஞ்சாயத்து வந்து சொல்லிட்டான். நான் அவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டான். நடந்த பிரச்சனையில் என் மனைவி சூர்யா தீ குடிச்சு செத்துட்டா. எனக்கு மகன் பிறந்தது கூட தெரியாம இருபத்தெட்டு வருஷமா நான் பைத்தியமா அலைஞ்சிட்டு இருந்தேன்.
அட பாவி, அவன் உழைச்சு முன்னேறி இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், உன்னை ஏமாத்தி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானா?
அவன் வாழ்கிற வாழ்க்கை என்னோட வைரத்தினால தான். அவன் எனக்கு பண்ண துரோகத்தை என்னால் மறக்கவே முடியலண்ணா. சரி, அதை விடுங்க. நீங்கள் சென்னையில் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நான் கிரானைட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பெங்களூர் ஹைதராபாத்தில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். இன்ஃபேக்ட் என்னுடைய சன் கிஷோர் தான் எனக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆமாம், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நானும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் தான் இருந்தேன். ஆனால் ஆரம்பத்தில் வாங்கின அடியிலேருந்து என்னால் இன்னும் எழுந்துக்க முடியல. இப்போ சும்மா தான் இருக்கேண்ணா.
கவலைப்படாத கண்ணப்பா, உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ ரொம்ப நேர்மையானவன். என்னுடைய ரைஸ் மில் பொறுப்பை தான் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியல. அட்லீஸ்ட் இந்த சென்னை பிரான்ச்சாவது உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீ மறுக்காமல் ஏற்றுக்கணும்.
நீங்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இந்தா, இந்த அட்ரஸில் வந்து நாளைக்கு என்ன பாரு, எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்க.
கண்டிப்பாக வரேண்ணா.
ருக்கு, ருக்கு, என்னடி பண்ற? வாடிங்க.
அம்மா என்னம்மா, ஏன் இப்படி கத்துற?
என்னடி இது? என்னன்னு கேக்குறேன்ல, இது எப்படி பெங்களூருக்கு வந்தது? வாய் திறந்து ஏதாவது சொல்லுடி.
நான் தான் எடுத்துன்னு வந்தேன். அதுக்கு என்ன இப்போ?
அடி பாவி, எவ்வளவு நெஞ்சல் திறந்து அப்படி பேசுவ?
ஏன் ஏன் பேசக்கூடாது? நான் யாரை என் மனசுல புருஷனா நினைச்சுட்டு இருக்கனோ அவரோட போட்டோவை பார்த்துட்டு இருக்கிறது அப்படி என்ன பெரிய குத்தமா?
தப்பு தாண்டி. இப்போ வேற ஒருத்தருக்கு ஒண்ணு நிச்சயம் பண்ணிருக்கு தெரியும்ல? கல்யாணம் ஆக போற பொண்ணு வேற ஒருத்தர் போட்டோவை மறைச்சு வச்சு பார்த்தா என்ன அர்த்தம்?
அம்மா, அது ஒண்ணும் இன்னொருத்தர் கிடையாது, உங்க அண்ணா, அதாவது எங்க மாமா பையனோட போட்டோ. அதுவும் நீங்க சின்ன வயசுல எனக்கு நிச்சயம் பண்ணவரோட போட்டோ. அதை பாக்குறது ஒன்னும் அவ்வளவு பெரிய தப்பு இல்ல.
வாய மூடி. தப்ப நீ பண்ணிட்டு பழி தூக்கி எங்க மேல போடுறியா? இத பாருடி, உங்க அப்பாவோட மான மரியாதை எல்லாம் உனக்கு அரவிந்துக்கு நடக்க போற கல்யாணத்துலதான் இருக்கு. அதுல ஏதாவது பிரச்சனை வந்தது என்ன நடக்கும்னு நேக்கே தெரியாது.
அம்மா, சும்மா கத்தின்னு இருக்காத. எனக்கு யாரோட எப்ப கல்யாணம் நடக்கும்னு எனக்கு தெரியும்.
இங்க பாருடி, நீ என்ன மனசு நினைச்சுட்டு பேசுறேன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காது. உங்க அப்பா உன்னை என்ன எதுக்காக பெங்களூர் அனுப்பியிருக்கார் தெரியுமா? நீ இந்த கண்ணனை மறக்கணுங்கிறதுக்காக. உங்க அப்பாவோட குணம் நோக்கு நல்லா தெரியும். இந்த கல்யாணம் அவரோட இஷ்டப்படிதான் நடக்கணும். அப்படி நடக்கலன்னா அவர் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி என்ன மிரட்டி தான் இங்க அனுப்பியிருக்கார். நோக்கு தெரியுமா? என்னடி பேசாம இருக்க? நான் சொல்றதெல்லாம் நோக்கு விளையாட்டா இருக்கா? கடைசியா ஒண்ணு சொல்றேன், உன் கழுத்துல அந்த அரவிந்த் தான் தாலி கட்டுவான். என் புருஷனோட மானம் தான் எனக்கு முக்கியம். அதுக்கு தடையே அந்த ஆத்துல எதுவுமே நடக்கப்படாது. இத நீ நன்னா புரிஞ்சுக்கோ.
அம்மா,
என்னை சுத்தி நடந்த குழப்பம் அத்தனைக்கும் சாட்சியா இருந்தது நீங்க ஒருத்தர் தான். கண்ணப்பன் குணமாயி வந்ததும் உங்களை வச்சுண்டு அவங்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும்னு காத்துட்டு இருந்தேன். ஆனா என்னை ஏமாத்திட்டோ நீங்க நிம்மதியா போய் சேர்ந்துட்டேன். இப்ப நான் அவனுக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஆகாதவா சொல்ற உண்மை எடுபடுமா? நீங்க கொடுத்த வைரக்கல்ல என் தங்கை அம்படையன் எடுத்துன்னு போய் வித்துட்டாங்கிற உண்மையை பஞ்சாயத்துல நான் சொல்லியிருக்கணும். சொல்லல, தப்பு தான். அதுக்காக தப்பு பண்ணினா என்ன தானே தண்டிக்கணும்? என்னை சுத்தி இருக்கிறவளை ஏன் தண்டிக்கணும்? அது என்ன நியாயம்?
கண்ணப்பா, உனக்கு நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா உன் பிள்ளை கண்ணனை என் பிள்ளை மாதிரி பாலூட்டி சீராட்டி நன்னா வளர்த்துருக்கேன்டா, நன்னா வளர்த்துருக்கேன். இன்னைக்காவது ஒரு நாள் என்னை பார்த்து நீ கேள்வி கேட்கும்போதோ அவனை உன் முன்னாடி நிறுத்த வேண்டா. உன்னால கேள்வி எதுவும் கேட்க முடியாது, எதுவும் பேசவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவனை நான் வாழ வச்சிருக்கேன்டா, வளர்த்திருக்கேன்டா. சுவாமி, நீங்க பெரியவா, என் பிரார்த்தனையை நிஜமாக்கிற சக்தி உங்கள்கிட்ட தான் இருக்கு. தயவு செஞ்சு எனக்காக கண்ணப்ப சொப்பனத்துல போய், ஏண்டா தப்பு செஞ்சது சுந்தரம் தானே, நீ அவனை மட்டும் தண்டிச்சா போறோம், அவனை சுத்தி இருக்கிறவளை ஒன்றும் பண்ணாதேன்னு எனக்காக கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ்.